திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அருள்மிகு ஸ்ரீ பழனி முருகன் அறக்கட்டளை சார்பில் புறா பந்தயம் நடைபெற்றது. இதில் 20க்கும் மேற்பட்டோர் தங்கள் புறாக்களுடன் பந்தயத்தில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற சாதா ஒற்றை புறா பந்தயம், சாதா இரட்டை புறா பந்தயம் போன்ற பந்தயங்கள் நடைபெற்றது. இதில் 5 மணி நேரத்திற்கும் மேலாக பறக்கும் புறாக்கள் மற்றும் உரிய இடத்தில் வந்து அமரும் புறாக்கள் என பந்தயத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற புறாக்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஸ்ரீ கந்தவிலாஸ் பாஸ்கரன் கலந்து கொண்டு ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கினார். இதில் முதல் பரிசை பாலசுப்ரமணி, இரண்டாம் பரிசை அருள் பிரகாஷ், மூன்றாம் பரிசை பழனி பீஜன் கிளப், சாதா ஒற்றை புறா பரிசு சந்திரசாமி, சாதா இரட்டை புறா பரிசு பழனி பீஜன் கிளப் தட்டி சென்றது. முன்னதாக நிகழ்வில் சங்க நிர்வாகி ஜெயராம், ஆசிரியர் நெறியாளர் ரவிச்சந்திரன், தலைவர் பாண்டியராஜன், பொருளாளர் பாலசுப்ரமணி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பிட்னஸ் சங்க செயலாளர் நாகவடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.